இந்த ஆகஸ்ட் மாதம் நம்ம தமிழ் சினிமாவில் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகிற படங்களை பற்றி பார்க்கலாம். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி யோகி பாபு நடிச்சிருக்கிற சர்வைவல் மூவியான போட் படமும், நண்பன் ஒருவன் வந்த பிறகு மீசி முறுக்கு ஸ்டைலில் இருக்கும் மழை பிடிக்காத மனிதன் நம்ம விஜய் ஆண்டனியோட ஒரு action movie, Jama Tamil low budget movie, Balasaravanan லீடாக நடிச்சிருக்கிற பேச்சி ஹாரர் மூவி, நகுல் லீடாக நடிச்சிருக்கிற வாஸ்கோடமா சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி. இந்த ஆறு படங்களையும் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தமிழ் லோ பட்ஜெட் மூவியான மின்மினி, நம்ம பிரசாந்தோட மூவியான அந்தகன், வீராயி மக்கள் லோ பட்ஜெட் மூவி, இந்த படங்கள் எல்லாம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நம்ம பா ரஞ்சித் டைரக்ஷனில் சியான் விக்ரம் நடிச்சிருக்கிற அட்வென்ச்சர் ஆக்ஷன் மூவியான தங்கலான் படமும், அஜய் ஞானமுத்து டைரக்ஷனில் அருள்நிதி லீடா நடிச்சிருக்கிற ஹாரர் மூவியான டிமாண்டி காலனி டூ படமும், நம்ம கீர்த்தி சுரேஷோட மூவி தான் ரகு தாத்தா இந்த படமும், தெலுங்கு தமிழ் டப்பிங் மூவியான நம்ம ராம் போத்தினியோட டபுள் ஸ்மார்ட் படங்களும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி மாரி செல்வராஜுடைய மூவியான வாழை படமும், நம்ம சூரியோடைய ஒரு ஆக்ஷன் மூவியான கொட்டுக்காளி படம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நானி மற்றும் எஸ் ஜே சூர்யா சேர்ந்து நடிச்சிருக்கிற ஆக்ஷன் மூவியான சூர்யாஸ் சாட்டர்டே படமும், நம்ம ஹன்சிகா லீடா நடிச்சிருக்கிற காந்தாரி, இந்த ரெண்டு படங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது மற்றும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இத்தனை படங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எந்த படத்தை தியேட்டரில் பார்க்க ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.